ஓம் அச்சம் அகற்றும் அன்னையே போற்றி. ஓம் அத்திரிமுனிவருக்கு அருளினை போற்றி. ஓம் அரணை விரும்பும் அறிவை போற்றி. ஓம் இச்சை உணர்வே பிராமி போற்றி. ஓம் இனிமை அருளும் இன்பமே போற்றி. ஓம் உன் பொருளாகும் சாகம்பரி போற்றி. ஓம் உண்மை ஞான ஒளியே போற்றி. ஓம் உண்மை மெய்வாய்மை உருவே போற்றி. ஓம் எங்கும் ஆளுமை ஆவாய் போற்றி. ஓம் எங்கும் இல்லாத இருப்பாய் போற்றி. ஓம் எல்லா ஆற்றலும் ஆவாய் போற்றி. ஓம் எல்லா சித்தியும் ஏற்றுவாய் போற்றி. ஓம் எல்லா நலமும் ஆவாய் போற்றி. ஓம் எல்லா நிறமும் ஆவாய் போற்றி. ஓம் எளியோருக்கு எளிதாய் இயக்குவாய் போற்றி. ஓம் ஒளியில் ஒளியாய் ஒளிர்வாய் போற்றி. ஓம் கலைகள் உணர்த்தும் கலைமகள் போற்றி. ஓம் காமாட்சியாகிய கன்னியே போற்றி. ஓம் காமுற காரணம் ஆவாய் போற்றி. ஓம் காரணமின்றி காக்கும் சாம்பவி போற்றி. ஓம் குண்டலியாக குவிவாய் போற்றி. ஓம் குணமற்றதாயும் குருவாய் போற்றி. ஓம் குருநாரிக்குடிய கொடியே போற்றி. ஓம் குமாரனை தந்த குமாரி போற்றி. ஓம் குரோதம் குறையா மகேசி போற்றி. ஓம் கொடியோர் அளிக்கும் கொற்றவை போற்றி. ஓம் கொடியோர் கொடுமை குலைப்பாய் போற்றி. ஓம் கொம்பில் பற்றும் கொடியே போற்றி. ஓம் கோள்நிலை பலன்கள் கொடுப்பாய் போற்றி. ஓம் சண்டரை சாய்த்த சண்டி போற்றி. ஓம் சிங்க வாகன சிறப்பே போற்றி. ஓம் சிவனுக்குரிய சக்தியே போற்றி. ஓம் சுகம் தரும் சுடரே வெளியே போற்றி.
ஓம் சுகமெல்லாம் நிறைந்த சுடரே போற்றி. ஓம் சுடரில் மின்னும் சுடரே போற்றி. ஓம் சுமங்கலியாகும் வடிவே போற்றி. ஓம் சுருக்கம் உணர்த்தும் கோமாரி போற்றி. ஓம் சூலம் ஏந்தும் சுடரே போற்றி. ஓம் செம்மை சிறந்த திருவே போற்றி. ஓம் செயல்வகையாகிய திறமே போற்றி. ஓம் செயலுக்குரிய முயற்சியே போற்றி. ஓம் சோதியே வட்டச் சுயம்பே போற்றி. ஓம் தடையை விளக்கும் தாயே போற்றி. ஓம் தாமோ குணத்தை தவிர்ப்பாய் போற்றி. ஓம் தாமரை வடிவத் தாயே போற்றி. ஓம் தாமரை வாழும் செல்வியே போற்றி. ஓம் தாமரை விரும்பும் தளிரே போற்றி. ஓம் தாய்மை சிறக்கும் விளக்கே போற்றி. ஓம் தாரா என்னும் தாயே போற்றி. ஓம் திருவருள் துர்கா வரமே போற்றி. ஓம் தீர்த்தமாக தெளிவாய் போற்றி. ஓம் தூய்மை விளக்கும் துறையே போற்றி. ஓம் தேவருக்கு வணங்கும் தேவியே போற்றி. ஓம் தொடரும் தொடர்புக்கு தொகையே போற்றி. ஓம் தொண்டர்கள் துன்பம் துடைப்பாய் போற்றி. ஓம் நஞ்சை முறிக்கும் நலமே போற்றி. ஓம் நல்லோர்க்குதவும் நங்கையே போற்றி. ஓம் நல்லதொரு நாணை நங்கை போற்றி. ஓம் நன்மை உவக்கும் உமையே போற்றி. ஓம் நிலவுக்கலையைச் சூடினாய் போற்றி. ஓம் நிலைத்த இன்பம் நிகழ்த்துவாய் போற்றி. ஓம் நுணுகிய எதிலும் நுழைவாய் போற்றி. ஓம் நெஞ்சங்களை நெருத்தாய் போற்றி. ஓம் நோயும் வறுமையும் அளிப்பாய் போற்றி. ஓம் பகமை தீர்க்கும் பாரதி போற்றி. ஓம் பளிங்கில் நூல் போல் பொலிவாய் போற்றி. ஓம் பாரெல்லாம் காக்கும் பரிவாய் போற்றி. ஓம் பாவம் உணர்த்தும் திருமகள் போற்றி. ஓம் பாவம் நீக்கும் புண்ணியவதி போற்றி. ஓம் பிடத்தலை பீட மடக்கொடி போற்றி.
ஓம் பிரிவர நிற்கும் பிடியே போற்றி. ஓம் புவனேஸ்வரியால் புதியாய் போற்றி. ஓம் பூசல் புணர்க்கும் புகழே போற்றி. ஓம் பெண்மை வடிவப் பேரே போற்றி. ஓம் பெரியதற்கெல்லாம் பெரியாய் போற்றி. ஓம் பெரிய திருவின் பிராட்டி போற்றி. ஓம் பெரியோர் விரும்பும் பெரியாய் போற்றி. ஓம் பைரவியாகும் வரமே போற்றி. ஓ மக்கள் பேற்றின் மாண்பே போற்றி. ஓ மகாதிரிபுர சுந்தரியே போற்றி. ஓ மாதத்திரு செய்யும் வராகி போற்றி. ஓ மலையினும் திண்ணியாய் மலரே போற்றி. ஓ மனதின் உன்னதமணியே போற்றி. ஓ மாகாளியாகும் மகளே போற்றி. ஓம் மாதங்க முனிவர் சார்வாய் போற்றி. ஓம் மாய வடிவின் மங்கை போற்றி. ஓம் முக்கண் சுடரே முதல்வி போற்றி. ஓம் முக்குணமாகும் முளைப்பாய் போற்றி. ஓம் முச்சொல் முடிவில் முனைவாய் போற்றி. ஓம் முப்புறம் எரித்த முதல்வியே போற்றி. ஓம் மும்மூர்த்திகளாய் முளைப்பாய் போற்றி. ஓம் முற்றுச் சொல்லாய் முடிப்பாய் போற்றி. ஓம் மூவிதமான சக்தியே போற்றி. ஓம் மூவிதமான சந்ததியே போற்றி. ஓம் மூலகுக்கெல்லாம் வாழ்வாய் போற்றி. ஓம் மூன்றடுக்கும் உலகை காப்பாய் போற்றி. ஓம் மூன்று நிறமும் ஆவாய் போற்றி. ஓம் யோகமாய் உதிப்பாய் போற்றி. ஓம் வாக்காய் வருவாய் போற்றி. ஓம் பாராதே வரவல்லாய் போற்றி. ஓம் வாழ்வை வகுக்கும் மனதிற்கே போற்றி. ஓம் விசாலாட்சியாய் விளங்குவாய் போற்றி. ஓம் விருப்பம் விளைக்கும் லலிதா போற்றி. ஓம் விருப்பம் முடிக்கும் விசையே போற்றி. ஓம் வையம் காக்கும் வைணவி போற்றி. ஓம் வெற்றிவேல் தடக்கை கொண்டாய் போற்றி. ஓம் ஹம்சம் எனும் ஓசையே போற்றி. ஓம் ஹ்ரீம் எனும் ஓசை கிளியே போற்றி. ஓம் போற்றி போற்றி போற்றி.